ஆடவனும் பெண்டிரும் இல்லத்தார்கள் யாவரும் ஒன்றாக தம்பதியராக சபையில் சீடராக வலம் வருகின்ற பொழுது அவர்களது இல்லம் இல் சபையாக மாற்றம் பெற்று அற்புதமான அருள் கணங்கள் பிரபஞ்ச மகாசபையில் இருக்கும் கணங்கள் எல்லாம் இல்லத்தில் அமர வைக்கப்படுகின்றன என்பது உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு இல்லத்தில் அமர வைக்கப்படுகின்ற ஆற்றலையெல்லாம் தன்னுடைய சயன காலத்தில் உறங்குகின்ற பொழுது கனவிலும் கண்மூடா காட்சியாகவும் கண்டு வருகின்றார்கள் எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இவன் கூறினான், சபை புகழ் பாடுவது, இறையினுடைய புகழை பாடுவது, இறையினுடைய நாமத்தை உரைக்க உரைக்க இறைவன் அவனுடைய மனம் குளிர குளிர செவிமடுக்க நாமங்களை கேட்கின்ற பொழுது எவ்வாறு அந்நாமம் உரைக்காத பொழுதும் சீடர்களுக்குள் மானிடர்களுக்குள் உள்ளுக்குள் நாமம் கலந்து விடுகின்றதோ, எவ்வாறு தன்னுடைய தும்மலும் விக்கலும் வருகின்ற பொழுது இறைவன் நாமத்தை உரைக்கின்றோமோ அவ்வாறு உரைக்கப்படுகின்ற நாமம் உள்ளுக்குள் கலந்து அது உரையாடி கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசா
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி என்னும் நாமம் அற்புதமாக உள்ளுக்குள்ளே நீங்கள் கூறாவிடினும் கூற கூற அது உள்ளுக்குள் பதிய பெற்று உங்கள் ஆன்மா அத்தகைய நாமத்தை உரைத்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு உரைக்கின்ற பொழுதுதான் பல்வேறு காட்சிகளும் சித்தன் வடிவில், சிவன் வடிவில், சிவதேவி பார்வதியின் வடிவிலும், அற்புதமான அகத்தியனை தாங்கிய வடிவிலும், சீடர்கள் வடிவிலும் காட்சியாக கிடைக்கப் பெறுகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய
ஒன்று கூறிவார்கள், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்று. திருப்புகழ் என்றால் என்ன? இறைவனுடைய புகழை பாட பாட வாய் மணக்கும் எனில் குருவினுடைய புகழை பாட பாட உன் மெய் மணக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
வாய் மணந்தால் போதாது, அது முன்னால் இருக்கின்றது. வாழும் குருவினுடைய நாமத்தை உரைத்து பார், உன் மெய்யனில் உடல் மணக்கும் சிவ நறுமணம் மணக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
எங்காவது இறை உரையாடல்கள், இறை உபதேசங்கள், இறை ஆன்மீகவாதிகளினுடைய சொற்பொழிவுகளை கேட்பதற்கு அங்கு கட்டணம் செலுத்தி சென்று அமர்ந்து அங்கு உரையாடி வருகின்ற பொழுது உரையாடல் நன்றாக இருந்தது என்று மட்டும் கேட்டு வருகின்றோம். ஆனால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே நடக்கின்ற சச்சங்க பெருவிழாவில் வந்து ஒருவன் அமர்ந்து செல்கின்ற பொழுது உரையாடல் நன்றாக இருந்ததென்று கூறமாட்டான், இறைவன் திருவிடையாளர்களை கண்டோம் என்றுதான் நிம்மதியாக செல்கின்ற அற்புதமான ஆற்றல் பெறுகின்ற சச்சங்க பெருவிழா சபையினுடைய சச்சங்கம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் இது இறையாளர்கள் நடத்தும் சபை அல்ல, இறை அமர்ந்து நடத்தும் சபை கலியுகத்தில் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் சாய நம.
ஓம்
அகத்தியன்தான் உரையாடினான், சிவம்தான் உரையாடினான் என்று ஏற்றுக்கொண்டு அருகில் அமர்ந்தவள் தேவி பார்வதிதான் என்று நினைந்து சென்று பாருங்கள். மெய் மணக்கும் சிவத்தால் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த ஆட்கள் சாப்பிடாம போகுது, அவங்களெல்லாம் சாப்பிட்டு போக சொல்லுங்கள். எல்லாம் விபூதி எல்லாம் வாங்கிட்டு போக சொல்லுங்கள், பிரசாதம் இதெல்லாம் வாங்கிட்டு. எல்லாரும் சாப்பிடாம போகாதங்க. எல்லாருக்கும் இங்கே சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கு. இங்கே உள்ள விபூதி வாங்கிட்டு போங்க. இங்கே வேல், முருகப்பெருமானோட வேல் கொடுக்கப்படுது, அதை வாங்கிட்டு போங்க. பிரசாத பை வாங்கிட்டு போங்க.
அன்னதானத்திலே இயல்பாக அகத்தியனோடு சித்த தேவ இறை சிவகணங்கள் எல்லாம் உணவருந்தி மகிழ்கின்ற அற்புதமான காட்சிகளை காண்கின்ற பொழுது ஒவ்வொருவர் உண்ணுகின்ற தானங்களில் நவபாஷான நிலை கலந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அன்னதானத்தில் அகத்திய பெருமானோட அத்தனை கணங்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகுது. அதை நீங்கள் பார்க்க போகிறிய, கண்கொள்ளா காட்சியை பார்க்க போகிறிய. அப்படி என்கையில் நீங்கள் உண்ணக்கூடிய சாப்பாடுலையும் நவபாசானங்கள் கலந்திருக்கும். முருகப்பெருமான்கிட்ட இருக்கக்கூடிய நவபாசானங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய அன்னதானங்களில் கலந்துருக்கு. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனைய வேற்று மாற்று நிலைகள், நோய் நொடிகள், பிணியெல்லாம் தீரதுக்கு உயர் சூட்சமமான அன்னதானமாக இந்த அன்னதானம் நிகழும் அப்படிங்கிறத அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வை நீங்கள் பார்க்க போகிறிய. எல்லாரும் சாப்பாட்டுக்கு உண்டான விஷயங்களை ரெடி பண்ணுங்க. சாப்பாடுக்கு உண்டான விஷயங்களை எல்லாரும் இருந்து பணியாற்றுங்க. எல்லாரும் இருந்து ஒரு விழாக்கோலமாக கொண்டாடி அகத்திய பெருமான் உணவு உண்ணையில் முருகப்பெருமான் வந்து உணவு உண்ணுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய சித்த பெருமக்கள்லாம்.